வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டம் தயார் செய்து கொண்டு தேர்விற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் அமையும். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு மட்டுமல்லாமல் இளங்கலை தமிழாசிரியர் ஆசிரியர் நியமன தேர்வு அதற்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கும் இது பயன்படும். டிஎன்பிஎஸ்சி போன்ற அரசு பொதுத் தேர்வுகள், அரசு போட்டித் தேர்வுகள் அனைத்திற்குமே இது பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை இந்த யாப்பருங்கலம் அப்படிங்கிற நூலில் நம்ம உருபியல் முழுவதும் முடிச்சிருக்கிறோம். உருபியலில் ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள நூற்பாக்கள் உருபியலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுள் இயல். இதில் செய்யுளின் வகைகள் பார்க்க இருக்கிறோம். இது வந்து ஐம்பத்தி நான்காவது நூற்பா முதல் தொண்ணூற்றி மூன்றாவது நூற்பா வரைக்கும் உள்ள பகுதி செய்யுளியல் பகுதியாக இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கு முந்தைய உள்ள காணொலி வந்து என்ன செய்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. படிக்கும்போது இந்த காணொலியை பார்க்கும் பொழுது கையில் நோட்டு பென்னு எடுத்துக்கோங்க, குறிப்புகளாக குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். தேர்விற்கு அதுதான் பயனுள்ளதாக இருக்கும். பிரயாண நேரங்களில் இதை கேட்கலாம் கேட்கலாம் ஆனால் குறிப்பு எடுப்பதும் நிச்சயமாக உறுதியாக தேவையான ஒன்று. பாடப்பகுதிக்குள்ளே போயிடலாம். செய்யுளியல், செய்யுளினுடைய வகை. செய்யுள் தாமே மெய்பெற விரிப்பின் பாவே பாவினம் என இரண்டாகும். அதாவது நம்ம இந்த செய்யுளியலில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பா, அதுக்கப்புறம் பாவின் இனம், இந்த ரெண்டையும் தான். பா நான்கு வகை நமக்கு தெரிந்த ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ துறை, தாளிசை, விருத்தம், ஒவ்வொரு பாவிற்கும் ஒவ்வொரு மாதிரி எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அடுத்ததாக பாக்களின் பெயர்கள். நூற்பா, வெண்பா, ஆசிரியம், கலியே, வஞ்சி என பண்பாய்ந்துரைத்த பா நான்காகும். பா நான்காகும். நான்கின் யாப்பருங்கலம் கூறுகிறது. அடுத்ததாக யாப்பருங்கலத்தினுடைய நூற்பா. பாவினங்களின் பெயரும் வைப்பு முறையும். பாவினங்களுடைய பெயர் வைப்பு முறை பார்த்துக்கோங்க. தாளிசை பேச்சு வழக்கில் வரும்போது துறை, தாளிசை, விருத்தம்னு வரும். இங்கே பாவினத்தினுடைய வரிசை பாருங்க. தாளிசை, துறையே, விருத்தம் என்று இவை பாவின் பாவோடு பார்ப்பட்டியலும். இது பாவினம் அப்படின்னு சொல்லி பாவோடு இணைந்து வரக்கூடியது தாளிசை, துறை, விருத்தம் இந்த மூன்றும்.
அடுத்ததாக வெண்பாவியல். வெண்பா, வெண்பாவினுடைய வகை இங்கே இந்த வெண்பா எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல கொடுத்துருக்காங்க. செப்பல் இசை என வெண்பா. வெண்பாவினுடைய ஓசை எது அப்படின்னா செப்பலோசை. மற்றவை அந்தடி சிந்தடி ஆகலும் அவ்வடி அந்தம் அசை சீர் ஆகலும் பெறுமே. பாருங்க, இதில் வெண்பாவின் ஓசை செப்பலோசை, அதுக்கப்புறம் அதனுடைய அந்தடி கடைசியில் உள்ள அந்தம் கடைசி அடி சிந்தடி ஆகலும் அவ்வடி அந்தம் அசை சீர், அந்த அடியினுடைய அந்தம் கடைசி கடைசி சீர் வந்து அசை சீராக வரும். எப்படி அப்படின்னா அந்த நாள், மலர், காசு, பிறப்பு இதுதான் ஓரசை சீர்களாக வரும். அப்படி ஓரசை சீர் இல்லாமல் ஈரசை சீராக வரும்போது, அதாவது நேர் நேர்னு வந்தால் அதை நேர்பு அப்படின்னு பிரித்து அதற்கான வாய்ப்பாடை நம்ம என்ன செய்யறது, கொடுக்கறது. இந்த மாதிரி நாள், மலர், காசு, பிறப்பு இந்த வாய்ப்பாடுகளை கொண்டதாக வரும் அப்படிங்கிறது தான் அசை சீர் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. எதுனா அந்தடி வெண்பாவினுடைய ஈற்றடி சிந்தடியாக வரும், அந்த அடியினுடைய அந்தம் கடைசி அசை சீராக வரும் அப்படிங்கிறது வெண்பாவிற்கான இலக்கணமாக இங்கே கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வெண்பாவினுடைய வகைகள், அதுக்கான நூற்பா கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறள், சிந்து, இன்னிசை, நேரிசை, பஃறொடை என ஐந்தாகும் வெண்பா தானே. குறள், குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என்று வெண்பாவின் வகைகள் ஐந்தாக கூறப்படுகிறது. அடுத்து இந்த குறள் வெண்பாவிற்கும் சிந்தியல் வெண்பாவிற்கும் வேறொரு வகை கூறப்படுகிறது. எப்படின்னா ஈரடி குறள் சிந்து இரு தொடை இயற்றே. ஈரடி உடையதாக கு குறள் வெண்பா வரும். சிந்தடி அப்படிங்கிறது இரு தொடை இயற்றே, சிந்தடி இரண்டு வகையாக வரும். அதுதான் நமக்கு வந்து அந்த நேரிசை சிந்தியல், இன்னிசை சிந்தியல் அப்படின்னு வரக்கூடியதை இடு இரு தொகை இயற்றே அப்படின்னு இங்கே என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நேரிசை வெண்பா. சரி, அப்போ அந்த நேரிசை வெண்பா எப்படி வரும்? குறள் இந்த குறள் வெண்பா சிந்தியல் வெண்பாக்கு இலக்கணம் கூறுற மாதிரி இது சொல்லிட்டாங்க. நேரிசை வெண்பா எப்படி வரும்? நாளோர் அடியாய் தனி இரண்டாவதன் ஈறு ஒருவு வாய் முற்றிரு விகற்பம் ஒன்றினும் நேரிசை வெண்பா என பெயர் ஆகுமே. நாளோர் அடியாய் நேரிசை வெண்பா நான்கு அடி கொண்டதாக வரும். இரண்டாம் அடியின் இறுதியில் நாளோர் அடியாய் தனி இரண்டாவதன் இரண்டாவதன் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று ஈறு ஒரு உ வாய் முற்றிரு விகற்பத்தாயினும் அது வந்து என்ன செய்யணும்? இரு விகற்பமாகவும் வரலாம், ஒரு விகற்பமாகவும் வரலாம். இரு விகற்பம் ஒரு விகற்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்று போல நான்கு வரியிலும் இரண்டாம் எழுத்து ஒரே எழுத்தாக வந்திருந்தால் அது ஒரு விகற்பம். அதாவது ஒரே எதுகையாக இருந்தால் அது ஒரு விகற்பம். அப்படி அல்லாமல் இரண்டு முதல் இரண்டடி ஒரு எதுகையாகவும் அடுத்த இரண்டடி வேறொரு எதுகையாகவும் வரும் பொழுது அது இரு விகற்பம்னு சொல்லப்படுகிறது. இப்படி நான்கடி கொண்ட செய்யுளாய் நான்கு இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று ஒரு விகற்பத்தானும் இரு விகற்பத்தானும் வருவது நேரிசை வெண்பா. அடுத்ததாக அடுத்ததாக இன்னிசை வெண்பா. விகற்பம் ஒன்றாகியும் மிக்கும் தனிச்சொல் இயற்றப்படாதன இன்னிசை வெண்பா. ம் எங்க பாருங்க, விகற்பம் ஒன்றாகியும் மிக்கும் விகற்பம் இன்னிசை வெண்பா பொறுத்தளவு ஒரு விகற்பமாக வரலாம். நேரிசை வெண்பா போல நான்கு அடி கொண்டதாக வரும். விகற்பம் ஒன்றாகவும் வரலாம், இரண்டு விகற்பமாகவும் என்ன செய்யலாம், வரலாம். ஆனால் தனிச்சொல் இயற்றப்படாதன, தனிச்சொல் இல்லாமல் வருவது இன்னிசை வெண்பா. அடுத்ததாக பற்றொடை வெண்பா. பாதம் பலவரின் பற்றொடை வெண்பா. பாதம் பலவரின் பற்றொடை வெண்பா. பற்றொடை வெண்பா பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னிசை இன்னிசை வெண்பா நேரிசை வெண்பா இரண்டிற்கும் நான்கடின்னு சொல்லிட்டோம். அதனால் குறளடிக்கு ரெண்டு சொல்லியாச்சு, குறள் வெண்பாக்கு இரண்டடி சொல்லியாச்சு, சிந்தியல் வெண்பாவுக்கு மூன்று அடி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். சிந்தியல் வெண்பா வந்து இன்னிசை சிந்தியல் நேரிசை சிந்தியல்னு வரும். அதுலேயும் எப்படி அப்படின்னா இதே இலக்கணம் தான். நேரிசை வெண்பாவிற்கு என்ன இலக்கணமோ அதே தான் நேரிசை சிந்தியல் வெண்பாவிற்கு. என்ன அப்படின்னா அது மூன்று அடியில் வரும். நேரிசை வெண்பானா நான்கடி கொண்டதாக வரும். அதுவே நேரிசை சிந்தியல் வெண்பானா மூன்றடி கொண்டதாக வரும். இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வரும் அப்படிங்கிறது. பற்றொடை வெண்பா அப்படிங்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா நான்கடி மிக்கதாக வரும். நான்கடியை தாண்டி ஐந்தடி அதற்கு மேல் உள்ளதாக இந்த பற்றொடை வெண்பாவானது வரும். அடுத்ததாக வெண்பாவின் இனம். வெண்பாவின் இனம் வெண் செந்துறை. ஒழுகிய ஓசையின் ஒத்தடி இரண்டாய் விழுமிய பொருளது வெண் செந்துறையே. இப்போ நமக்கு வந்து பாடல்களில் கேட்கும்போது விழுமிய பொருளது டேஸ் அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். தேர்வுகளில் வினாக்களாக கேட்கும் பொழுது விழுமிய பொருளது டேஸ் அப்படின்னு கேட்கும்போது நம்ம அதை தெளிவாக சொல்கிறது என்ன? ஒழுகிய ஓசையின் ஒத்தடி இரண்டாய் விழுமிய பொருளது டேஸ் வெண் செந்துறையே அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா நூற்பாக்கள் எல்லாமே இலக்கணத்தை பொறுத்தளவிற்கு இலக்கணத்திற்கான விளக்கம் எவ்வாறு படிக்கிறோமோ அதே மாதிரி அந்த நூற்பாக்கள் படித்துக்கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்று. ஓரளவிக்கேனும் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் நோட்ஸ் வந்து அதில் ஒரு வேர்டை குறித்து வச்சுக்கிட்டு எப்போதுமே யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஷார்ட்கட்ஸ் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம படித்தோன்னா நிச்சயமாக படிக்க முடியாது. நமக்கு நம்மளே குறிப்பு வைக்கணும். அப்போ தான் ஆ இதுக்கு நம்ம இந்த குறிப்பு வச்சோம் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வரும். அதனால் உங்கள் நண்பர்களோட இரண்டு மூன்று பேர் சேர்ந்து படிங்க. சேர்ந்து படிக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த குறிப்புகளை பகிர்ந்துக்கோங்க. அப்போ நம்ம வச்ச இந்த ஷார்ட்கட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், உதவியாக இருக்கும். சரி, விழுமிய பொருளது வெண் செந்துறையே. வெண் செந்துறை அப்படிங்கிறது என்னன்னா ஒரே ஓசை உடையதாக ஒத்த அடி இரண்டு இரண்டு அடிகள் கொண்டதாக, நாலு சீர்னா நாலு சீர் கொண்டது இரண்டு அடி உடையதாக என்ன செய்யும் வரும். இங்கே ஏற்கனவே நம்ம வந்து ஒழுகிய ஓசை அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம என்ன செஞ்சோம், ஒழுகிய ஓசையோடு வரக்கூடியது சிந்தடி, விழுமிய பொருளில் வரக்கூடியது வெண் செந்துறை அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது என்னென்னா குரட்டாளிசை. குரட்டாளிசை அப்படிங்கிறது என்ன? வெண் செந்துறை அப்படிங்கிறது இரண்டடியாக வரும். ஆனால் ஒழுகிய ஓசையும் விழுமிய பொருளும் தெளிவான முறையில் வரக்கூடியது வெண் செந்துறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா குரட்டாளிசை. குரத்தாளிசை அப்படின்னா என்ன அப்படின்னா அந்தடி அந்தடி குறைநவும் செந்துறை சிதைவும் சந்தளி குரலும் தாளிசை குரலே. என்னன்னா அந்தடி, அந்தடினா கடைசி அடி, கடைசி அடி குறைந்து வரும். திருக்குறளை எடுத்துக்கோங்க. முதல் அடி நான்கு சீராக இருக்கும், அடுத்த அடி மூன்று சீராக இருக்கும். அதுதான் செந்துறை சிதைவும். செந்துறையில் எந்த ஒரு சிதைவும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாறுபாடுகள் வரும். வெண் செந்துறை பார்த்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் மாறுபாடு வரும். அதான் செந்துறை சிதைவும் சந்தளி குரலும் தாளிசை குரலே. இந்த மாதிரி சந்தத்தோட அந்த இதோட வரக்கூடியது செந்துறையினுடைய சிதைவு கொஞ்சம் வரும். அந்த பாடல்களில் கொஞ்சம் கொஞ்சம் சந்த சிதைவுகளும் வரக்கூடியதாக வரக்கூடியது தாளிசை குரலே. குரட்தாளிசைன்னு சொல்லலாம், தாளிசை குரல் அப்படின்னும் சொல்லலாம். குரட்பாவின் இனம் இது சொல்லக்கூடியது குரல் வெண்பாவினுடைய இனங்கள். இந்த வெண் செந்துறையும் குரட்டாளிசையும் குரல் வெண்பாவின் உரைத்தன இரண்டும் குரட்பாய் இனமே.
அடுத்து பார்க்குறது நம்ம வெண்டாளிசை. வெண்டாளிசை எப்படி வரும்? அடி ஒரு மூன்று வந்து அந்தடி சிந்தாய் விடினது வெள்ளத்தாளிசை. அடியொரு மூன்று வந்து, மூன்று அடிகள் வந்து, அந்தடி அதாவது கடைசி அடி, சிந்தாய் அப்படின்னா மூன்று சீர்களை உடையதாக வருவது வெள்ளத்தாளிசை. இல்லைன்னா தாளிசை வெள்ளை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. வெள்ளத்தாளிசை அப்படின்னு அழைக்கப்படுறது. வெண்டாளிசைக்கு தான் வெள்ளத்தாளிசை அப்படின்னு பாடலில் கொடுத்துருக்குறாங்க. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வெண்டுரை. வெண்டுரைனா என்ன பார்த்தோன்னா மூன்றடி முதலாய் மூன்றடி முதலாய் ஏழடி காரும் ஏழு அடி வரை வந்து ஈற்றடி சில சில, ஈற்றடி கடைசி அடி, சில சில சீர்தப நிற்பினும், இடையிடையே கொஞ்சம் கொஞ்சம் சில இது வந்து என்ன செஞ்சிருக்குன்னா சீர்கள் குறைந்து நிற்பினும் வேற்றொலி விரைவினும், வெண்பா அல்லாமல் வேற்று செப்பலோசை அல்லாமல் வேற ஓசைகள் விரவினும் அது வெண்டுரை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக வெளி விருத்தம். வெளி விருத்தம் அப்படிங்கிற என்ன, நான்கு அடியானும் நடைபெற்று அடிதோறும் தான் தனி சொற்கொளின் வெளி விருத்தமே. நான்கடி உடையதாக வரும், அடிதோறும் தனிச்சொல் தனிச்சொல் பெற்று வருவது வெளிவிருத்தம் ஆகும். முதல்ல அங்கே செந்துரை அப்படிங்கிறது துறை தாளிசை விருத்தம் வகை. அதில் செந்துரை பார்க்கும்போது அது விழுமிய ஓசை உடையதாக செப்பலோசையிலிருந்து பிறழாமல் ஒழுகிய ஓசையும் விழுமிய பொருளும் பெற்று வருவது வெண் செந்துரை அப்படின்னு பார்த்தோம். இது வந்து குரல் குரல் பாவுக்கும் குரட் குரல் வெண்பாவிற்கும் வகையாக அது வருகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெண்டுரை அப்படிங்கிறது எப்படி வரும்னா மூன்று அடி முதல் ஏழு அடி உடையதாக வரும். ஈற்றடியினுடைய இடையில வந்து கொஞ்சம் குறைஞ்சி கூடி அப்படி வரும். வேற்றொலி விரைவி வரும், செப்பொலசி இல்லாமல் வேறு ஓசை கலந்து வரும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே வெளி விருத்தத்துக்கு நான்கடி கொண்டதாக இருக்கும், அடிதோறும் தனிச்சொல் பெற்று வரும். இது வெளிவிருத்தமாகும். இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல வெண்பாவினுடைய வகையும் வெண்பா இனத்தை குறித்து பார்த்தோம். அடுத்த பகுதியை நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.